வணக்கம், welcome to S S R I A S education. So இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, PG-TRB எக்ஸாமுக்கு நம்ம டெய்லி இருபது கொஸ்டின் வந்து பார்த்துட்ருக்கோம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் நம்ம ரெண்டாயிரத்தி ஐந்தில் நடைபெற்ற வினாத்தாளிலிருந்து எடுக்கப்பட்ட மிக முக்கியமான வினாக்கள் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வினாக்கள் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா ஆசிரியர் பெயர்கள் மட்டுமே வந்து கேட்கப்பட்ட வினாக்கள். ஓகேவா? ஸோ பார்த்திங்க அப்படின்னா ஒரு நூலை இயற்றியது யார், அந்த நூலினுடைய ஆசிரியர் யார், அந்த மாதிரி தான் வந்து மேக்சிமம் வினாக்கள் நிறைய வினாக்கள் வந்து கேட்கப்பட்டிருக்கு ரெண்டாயிரத்தி ஐந்து வினாத்தாளில். ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே எளிதான வினாக்கள் தான் ரெண்டாயிரத்தி ஐந்தில் வந்து கேட்கப்பட்டிருக்கு. ஓகேவா? ஸோ இது எல்லாமே வந்து மிக மிக முக்கியமான வினாக்கள். ஸோ நீங்கள் PG-TRB எக்ஸாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணுற அப்படின்னா லாஸ்ட் வரைக்கும் இந்த வீடியோ வந்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வினாக்கள் எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு உங்களோட நோட்டில் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வினா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வினா பார்த்தீங்க அப்படின்னா அருணாச்சல கவிராயர் இயற்றிய நூல் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ராமநாடக கீர்த்தனை. ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா அருணாச்சல கவிராயர் வந்து இயற்றியிருப்பார். ஸோ என்ன நூல்னு பார்த்தீங்க அப்படின்னா ராமநாடக கீர்த்தனை. ஓகே, ஸோ இது வந்து மிக முக்கியமானது. அடுத்து ரெண்டாவது வினா பாருங்க. நாடகவியல் என்ற நூலை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா பரிதிமாற் கலைஞர். ஸோ இந்த வினா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேத்தோடு நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் வந்து இந்த வினா வந்து கேட்டிருந்தாங்க. ஓகே, ஸோ இது வந்து ரிப்பீட்டட் கொஸ்டின், மிக மிக முக்கியமானது. நாடகவியல் என்ற நூலை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா பரிதிமாற் கலைஞர். ஓகே, அடுத்து மூணாவது வினா பாருங்க. தேசபக்தன் என்ற இதழை நடத்தியவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா திருவிகா. ஓகே, தேசபக்தன் என்ற இதழை நடத்தியவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா திருவிகா. அடுத்து நாலாவது வினா பாருங்க. தமிழ் நாடக தந்தை என்றழைக்கப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பம்மல் சம்பந்த முதலியார். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய காம்படிட்டிவ் எக்ஸாம் வந்து கேட்கப்பட்ட வினா. T N P S C exam, police exam, forest exam இந்த மாதிரி பல போட்டித் தேர்வில் வந்து கேட்கப்பட்ட வினா. ஓகே, ஸோ தமிழ் நாடக தந்தை என்று அழைக்கப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா பம்மல் சம்பந்த முதலியார். அடுத்து ஐந்தாவது வினா பாருங்க. சிறுகதை மன்னர் என்று போற்றப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா புதுமை பித்தன். ஸோ இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம், போலீஸ் எக்ஸாம் இந்த மாதிரி பல போட்டித் தேர்வில் வந்து கேட்கப்பட்ட வினா. சிறுகதை மன்னர் என்று போற் போற்றப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா புதுமை பித்தன். அடுத்து ஆறாவது வினா பாருங்க. தமிழில் வெளிவந்த முதல் புதினம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பிரதம முதலியார் சரித்திரம். ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா தமிழில் வெ வெளிவந்த முதல் புதினம் வந்து ஆகும். ஓகே, ஸோ தமிழில் வெளிவந்த முதல் புதினம் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா பிரதம முதலியார் சரித்திரம். ஓகே, அடுத்து ஏழாவது வினா பாருங்க. சேக்கிழார் பிள்ளை தமிழ் என்ற நூலை இயற்றியவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. ஸோ இவர் தான் பார்த்தீங்க அப்படின்னா இயற்றியிருப்பார். ஸோ சேக்கிழார் பிள்ளை தமிழ் என்ற நூலை இயற்றியவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. ஓகே, அடுத்து எட்டாவது வினா பாருங்க. தமிழ் தாத்தா என்றழைக்கப்படுவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா உவேசா. ஸோ இந்த கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய எக்ஸாமில் வந்து ரிப்பீட்டடாக வந்து கேட்கப்பட்டிருக்கு. So T N P S C exam, P G T R B exam, TET exam, police exam இந்த மாதிரி பல போட்டித் தேர்வில் வந்து ரிப்பீட்டடாக கேட்கப்பட்ட வினா தான் தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா உவேசா. இது வந்து மிக மிக முக்கியமானது. அடுத்து ஒன்பதாவது வினா பாருங்க. மண்ணியல் சிறுதோர் என்ற நூலின் ஆசிரியர் வந்து யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா பண்டிதமணி கதிரேசன் செட்டியார். ஓகே, ஸோ மண்ணியல் சிறுதேர் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா பண்டிதமணி கதிரேசன் செட்டியார். இது வந்து மிக முக்கியமான வினா. அடுத்து பத்தாவது வினா பாருங்க. அபிதான சிந்தாமணி என்னும் நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆ சிங்காரவேலு முதலியார். அபிதான சிந்தாமணி என்னும் நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆ சிங்காரவேலு முதலியார். அடுத்து பதினோராவது வினா பாருங்க. ஒப்பியல் இலக்கியம் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா கைலாசபதி. ஒப்பியல் இலக்கியம் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா கைலாசபதி. அடுத்து பன்னெண்டாவது வினா பாருங்க. திறனாய்வு கொள்கைகள் என்னும் நூலின் ஆசிரியர் பெயர் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆசா ஞான சம்பந்தர். திறனாய்வு கொள்கைகள் என்னும் நூலின் ஆசிரியர் பெயர் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆசா ஞான சம்பந்தர். ஓகே, ஆசா ஞான சம்பந்தம். இது வந்து மிக மிக முக்கியமான வினா. டிஆர்பி எக்ஸாமில் வந்து ரிப்பீட்டடாக கேட்கப்பட்ட வினா. ஓகே, அடுத்து பதிமூணாவது வினா பாருங்க. தாயே ஞானமூர்த்தி எழுதிய திறனாய்வு நூல் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இலக்கிய திறனாய்வு. தாயே ஞானமூர்த்தி எழுதிய திறனாய்வு நூல் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இலக்கிய திறனாய்வு நூலை வந்து எழுதியிருப்பார். ஓகேவா, ஸோ இது வந்து மிக முக்கியமான வினா. அடுத்து பதினாலாவது வினா பாருங்க. சதுரகிருதியின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா வீரமாமுனிவர். சதுரகிருதியின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா வீரமாமுனிவர். அடுத்து பதினைந்தாவது வினா பாருங்க. கிறித்துவர் கம்பர் என்று போற்றப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா எச் ஏ கிருட்டிண பிள்ளை. ஓகேவா, ஸோ இந்த கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா T N P S C exam, police exam, forest exam, TET exam இந்த மாதிரி பல போட்டித் தேர்வுலையும் வந்து, அதுவும் T R B exam, police exam, T N P S C exam இந்த மூணு போட்டித் தேர்வுலையும் வந்து ரிப்பீட்டடாக வந்து கேட்கப்பட்ட ஒரு வினா. ஓகேவா, ஸோ இது வந்து மிக மிக முக்கியமானது. அடுத்து பதினாறாவது வினா பாருங்க. இயேசு காவியம் என்னும் நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா கண்ணதாசன். இயேசு காவியம் என்னும் நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா கண்ணதாசன். இதுவும் முக்கியமான வினா. அடுத்து பதினேழாவது வினா பாருங்க. திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணத்தை முதலில் ஆராய்ந்தவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா கால்டுவெல். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணத்தை முதலில் ஆராய்ந்தவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா கால்டுவெல். அடுத்து பதினெட்டாவது வினா பாருங்க. பிஸி என்பது எதனை குறிக்கும்னு பார்த்தீங்க அப்படின்னா விடுகதை. ஓகே, பிஸி என்பது எதனை குறிக்கும் அப்படின்னா விடுகதை. அடுத்து பத்தொன்பதாவது வினா பாருங்க.
பள்ளி எழுச்சி என்பது யாது? பள்ளி எழுச்சி என்பது யாது? ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா துயிலடை நிலை. ஓகே, ஸோ பள்ளி எழுச்சி என்பது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா துயிலடை நிலை. இதுதான் வந்து மிக முக்கியமானது. ஓகேவா? இது வந்து இலக்கணத்தில் வந்துடும். ஓகே, அடுத்து இருபதாவது வினா பாருங்க. குட்டி தொல்காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இலக்கண விளக்கம். குட்டி தொல்காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இலக்கண விளக்கம். அடுத்து இருபத்தி ஓராவது வினா பாருங்க. அறிவியல் சிறுகதைகளுக்கு வித்திட்டவர் பெயரை குறிப்பிடுக. ஓகேவா? ஸோ நாலு ஆப்ஷன் இருக்கும், அதில் ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணணும். ஸோ அறிவியல் சிறுகதைகளுக்கு வித்திட்டவர் பெயரை குறிப்பிடுகன்னு யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜுஜதா வந்து நம்ம சொல்லணும். ஓகேவா? ஸோ சரியான விடை வந்து ஜுஜதா. அடுத்து இருபத்தி ரெண்டாவது வினா பாருங்க. சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற பாரதிதாசனின் நூல் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா பிசிரந்தையார். ஓகே, சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற பாரதிதாசனின் நூல் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா பிசிரந்தையார் நூலை வந்து பரிசு பெற்றிருக்கும். அடுத்து இருபத்தி மூணாவது வினா பாருங்க. தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை என்று போற்றப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா மறைமலை அடிகள். தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை என்று போற்றப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா மறைமலை அடிகள். ஓகே, அடுத்து இருபத்தி நாலாவது வினா பாருங்க. கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் என்று வருகுது என்று தொடங்கும் பாடலை இயற்றியவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா நாமக்கல் கவிஞர். ஸோ இந்த கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா போட்டித் தேர்வில் வந்து கேட்கப்பட்ட வினா. அது மட்டும் இல்லாமல் நாமக்கல் கவிஞர் வந்து இந்த பாடலை வந்து இயற்றிருப்பார். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா பாரதிதாசன், பாரதியார் இந்த மாதிரி ரெண்டு மூணு ஆசிரியர் பேர் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாரதியார் எடுப்பாங்க, அப்படி இல்லைன்னா பாரதிதாசன் எடுப்பாங்க. ஓகே, ஆனால் நாமக்கல் கவிஞர் தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தேசபக்தி இயக்க பாடலை வந்து நிறையா பாடலை வந்து இயக்கியிருப்பார். அதையும் மட்டும் இல்லாமல் தே தேசத்தந்தை காந்தியை பற்றியும் பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய நாமக்கல் கவிஞர் வந்து பாடியிருப்பார். ஓகே, ஸோ ஆப்ஷனில் வந்து பாரதியார், பாரதிதாசன் இருக்கும். ஸோ பாரதியாரும் இயற்றிருக்க மாட்டார், பாரதிதாசனும் இயற்றிருக்க மாட்டார். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தமின்றி வருகிறது இந்த பாடலை இயற்றியவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா நாமக்கல் கவிஞர் தான் வந்து இயற்றிருப்பார். ஓகே, ஸோ கன்ஃபியூஸ் பண்ணாமல் எழுதிக்கோங்க. ஸோ நிறையா டீச்சர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய டெஸ்ட் பேஜில் கூட பாரதியார் தான் வந்து யூஸ் பண்ணியிருந்தீங்க. ஓகே, ஸோ அது வந்து முற்றிலும் தவறானது. ஸோ நாமக்கல் கவிஞர் தான் பார்த்தீங்க அப்படின்னா சரியான விடை. ஓகே, அடுத்து இருபத்தி ஐந்தாவது வினா பாருங்க. சிறைக்கோட்டத்தை அரைக்கோட்டமாக்கியவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா கண்ணகி. ஓகே, சிறை சிறைக்கோட்டத்தை அரைக்கோட்டமாக்கியவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா கண்ணகி. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து ஒரு இருபத்தைந்து வினாக்கள் வந்து பார்த்துருக்கோம். இந்த இருபத்தி ஐந்து வினாக்களுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்து நடைபெற்ற PG-TRB தமிழில் வந்து கேட்கப்பட்ட வினாக்கள். இது எல்லா இந்த வினாக்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் கொஸ்டினில் வந்து கேட்கப்பட்ட வினாக்கள், மிக முக்கியமான வினாக்கள். ஓகேங்களா? ஸோ இந்த வினாக்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். ஆனால் படித்தா மட்டும்தான் நம்மளால் கரெக்டான ஆன்சரை வந்து எடுக்க முடியும். நான் சொன்னேன் இல்லையா, கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தமின்றி வருகிறது. அந்த ஆசிரியர் யார் இயற்றினான்னு பார்த்தீங்க அப்படின்னா நாமக்கல் கவிஞர் வந்து இயற்றிருப்பார். ஆனால் நிறையா டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாரதியார் வந்து சொல்லியிருந்தீங்க. ஆனால் அவங்கள்ட்ட எதுக்கு இப்படி எடுத்தீங்கன்னு கேட்கும்போது, இல்லை நான் ஒரு அவசரத்தில் வந்து நான் நான் பாரதியாரை வந்து யூஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஓகே, ஸோ அப்படி பண்ணக்கூடாது. ஸோ நார்மல் எக்ஸாமில் ஓகே, பட் காம்படிட்டிவ் எக்ஸாம் போகும்போது ஒவ்வொரு மார்க்குமே வந்து மிக மிக முக்கியமானது. ஸோ தெளிவாக நம்ம படித்தா மட்டும்தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்ஸாம்லேயும் போயிட்டு நம்ம தெளிவாக ஆன்சர் கிளிக் பண்ண முடியும். ஓகே, ஸோ எனிவே இந்த இருபத்தைந்து வினாக்களில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா PGTRB எக்ஸாமுக்கு வந்து வருகின்ற பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து டெஸ்ட் சீரிஸ் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அந்த டெஸ்ட் சீரீஸில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ண அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப் நம்பரில் வந்து வாட்ஸ்அப் நம்பரை நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். அந்த வாட்ஸ்அப் நம்பரில் உங்களோட பேர், குவாலிஃபிகேஷன் வந்து மென்ஷன் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்லேயும் நம்முடைய டெலிகிராம் குரூப்லேயும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ நம்ம டிஆர்பி எக்ஸாமுக்கு மட்டும் கோச் அண்ட் கைடு பண்ணலை, TET exam, T N P S C exam, U P S C and bank exam இந்த மாதிரி பல போட்டித் தேர்வுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வாட்ஸ்அப் வழியாகவும் டெலிகிராம் வழியாகவும் யூடியூப் வழியாகவும் நம்ம கோச் அண்ட் கைடு வந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்கும். Okay, so T N P S C exam, TET exam, police exam இந்த மாதிரி அனைத்து போட்டித் தேர்வினுடைய டெலிகிராம் லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் அதை கிளிக் பண்ணி நம்முடைய டெலிகிராம் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் அடுத்த இருபத்தைந்து வினாக்கள் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ தொடர்ந்து வினாக்கள் பெற நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெ பெல் ஐக்கனை வந்து கிளிக் பண்ணிச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் PGTRB Tamil exam prepare பண்ணக்கூடிய அனைத்து டீச்சர்ஸ்க்குமே வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து பயன்பெறட்டும். ஓகே, அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.